தாவே காத்தா தொண்டர்களை வந்து தாக்கப்பட்டதுக்கு அறிக்கை வந்து வெளியிட்டீங்க இது வந்து அவங்க வந்து விபத்து நடந்த போய் அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எது விபத்து டிவி பொருத்த நடந்தது வந்து அது விபத்துனா ராத்தமான விபத்து அதில் வந்து அரசியல் செய்கிறாங்க தீர்த்தனமான அரசியல் செய்கிறாங்க இதில் ஓன நிர்வாகிணர் அந்த நிர்வாகி தெரு நிர்வாகி போய் அவங்க போய் அதுல என்ன அரசியல் செங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுப்படுறதில் அரசியல் இருக்கு எது தான் சொல்ல வராங்க என்னை பாருங்க நீங்க தான் கேள்வி எழுப்பி எது தான் அரசியல் சரி எதார்த்தமாக தீ பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும் அதில் தான் காயம்பட்டிருந்தால் அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும் அதெல்லாம் யாருடைய பொறுப்பு அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து அதை விதித்து வயிற்று மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய அளவுக்குற குற்றமா முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க இதையெல்லாம் இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியல வெளியிட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம் எதுதான் அரசியல் லட்சக்கணக்கா நாங்க இங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல அதை பேசக்கூடாது அது அரசியல் எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான் அது அரசியல் அவன் கைது பண்ணப்படுவான் படகு பறிக்கப்படுவான் அதை பேசுனா அரசியல் எழுபது ஆண்டுகளா குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு இடிப்பீங்க அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லரை கட்டி இருக்கீங்களா அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க எது அரசியல் இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க இலவச பேருந்து குடிச்சு செத்தா அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது இதெல்லாம் தான் அரசியலா எதை பேசுறது அப்போ முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க இது அரசியல் பாதிக்கப்பட்ட ஒரு விபத்தோ இதோ தீ எரிஞ்சிருச்சு குடிசை எரிஞ்சிருச்சு வீடு எரிஞ்சிருச்சு மக்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல் எங்களுக்கு அது உதவி அது சேவை அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு அது கீழே விழுத்த விழுத்து வாய்த்துல மிதிக்கிறதுல எப்படி பெரிய கொடுமை எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டுல ஒண்ணு இருக்குது வாக்குக்கு காசு கொடுத்து வாக்க பறிக்கிறது அது அதர்மம் இல்லை அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை மலைகளை மணலை வெட்டி விக்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை எல்லாத்துலயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம் அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சைத்துக்கிறதா கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது உண்மையிலே என்ன செல்வ பிறந்தரைக்கு மனச்சான்றோடு பேசுறாரு ஸ்டாலின் கோவிச்சுக்காரன் தானே பேசுறதுல வேற என்னது கொடு இதே தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டி இணைச்சா பேச